Queensland மாநிலத்தில் வீட்டுச் சட்டங்கள் மீண்டும் மாற்றப்பட்டுள்ளன. குயின்ஸ்லாந்து மாநில அரசால் மாற்றப்பட்ட இந்த வீட்டு வசதி சட்டத்தின் மூலம் முதல் முறையாக வீடு வாங்கும் மாநிலத்தில் வசிப்பவர்கள் கூடுதல் வருமானம் ஈட்டுவதற்காக தங்கள் புதிய வீட்டில் சில அறைகளை வாடகைக்கு விட வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சட்ட திருத்தத்தின் மூலம் குயின்ஸ்லாந்து நாட்டினர் முதல் வீட்டை வாங்குவதற்கான அழுத்தம் குறையும் என்று கூறப்படுகிறது. முன்பு குயின்ஸ்லாந்தைச் சேர்ந்த ஒருவர் தான் வாங்கிய முதல் வீட்டை வாடகைக்கு விட்டிருந்தால் மாநில அரசின் முத்திரை வரிச் சலுகைகள் போன்ற பலன்களை அவர் இழந்திருப்பார். ஆனால் தற்போது சட்டங்கள் மாற்றப்பட்டதால் சுமார் இருபதாயிரம் குயின்ஸ்லாந்து வீட்டு உரிமையாளர்கள் பயனடைவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த புதிய சட்டங்கள் மாநிலங்களவையில் இந்த வாரம் சமர்ப்பிக்கப்பட உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.